இந்த சாரீக்கு பேர் வந்து நம்ம டிஷ்யூ ஆல் செல்ஃப்னு சொல்லுவோம். இதுவுமே நமக்கு 1008. சென்டரில் உடலுக்கு ஒரு மாதிரியும் கலர் காம்பினேஷன் வந்து இது வந்து முகூர்த்தப்பட்டு சாரீ. இது எல்லாமே இப்போ தீபாவளி வந்து புது கலெக்ஷன்.
வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா சேலம் மாவட்டம் Elampillai வந்திருக்கோம். Elampillaiயில் SS Silks அப்படிங்கிற ஒரு ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ SS Silks already நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அவங்களோட ஷாப் வந்து முன்னாடி எளம்பிள்ளையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கும். எக்விடாஸ் பேங்க்கு முன்னாடி அவங்களோட ஷாப் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாவே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே HDFC bank இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே அவங்களோட ஷாப் வந்து மிகப்பெரிய அளவில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து கஸ்டமர்லாம் நல்லா வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய லெவலில் 3 அடுக்கு பில்டிங்கில் இந்த ஷாப் வந்து வச்சுட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நம்ம ரூட் மேப்பும் நம்ம காட்டுறோம், எப்படி வரணும், சப்போஸ் எளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு எப்படி நம்ம வரணும் அப்படிங்கிறத ரூட் மேப் பார்த்து வரலாம். அவங்களோட கூகுள் மேப் லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு இப்போ தீபாவளிக்கு இன்னொரு 25 டேஸ் தான் இருக்குது. ஸோ அதனால் நியூவாக லான்ச் ஆகிருக்கிற டிசைன்ஸ் எல்லாம் என்னென்ன ப்ரைஸ் கொடுக்குறாங்க, என்னென்ன ஆஃபர் இங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இந்த தீபாவளிக்காகவே நியூவாக லான்ச் பண்ணியிருக்காங்க. சில்க் காட்டன்லேருந்து உங்களுக்கு பட்டுலேருந்து அதுக்கப்புறம் வந்து காட்டன்லேருந்து வெரைட்டி ஆஃப் sarees எல்லாமே இங்கே வந்து ஹோல்சேலாகவும் கொடுக்குறாங்க, ரீட்டைலாகவும் கொடுக்குறாங்க. நம்ம உள்ளே போயிட்டு டிசைன்லாம் எப்படி இருக்குது, ப்ரைஸ்லாம் என்ன மாதிரி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சாரீ வாங்கினாலுமே உங்களுக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே நீங்கள் வாங்கினாலும் உங்களுக்கு வந்து கொரியர் சர்வீஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து இவங்ககிட்ட எப்போவுமே 365 நாளுமே இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் எத்தனை சேலை வேணாலும் வாங்கலாம், சரி உங்களுக்கு கொரியர் வந்து ஃப்ரீ. இப்போ நம்ம வாங்க உள்ள கடைக்குள்ளே போயிட்டு சாரீ கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு ஃபுல்லாக ரேட் டீட்டெயிலாம் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ பாருங்கள், இப்போ வந்து மறுபடியும் இப்போ வந்து நான் என்ன காட்ட போகிறேன்னா, இந்த சாரீக்கு பேர் வந்து நம்ம 80ஸ்ன்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். இது வந்து எல்லாமே நமக்கு வந்து வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். ஆனால் கிராண்ட் சாரீ. ஆனால் இந்த சாரியில் என்ன ஒரு மெயின் பாயிண்ட் என்னன்னாக்கா, நாம் வந்து இதில் செட் சாரீ கொடுக்கலாம். செட் சாரீ நீங்கள் எத்தனை சாரீ கேட்டிங்கனாலுமே, எந்த டிசைன் எடுத்துகிட்டு கேட்டிங்கனாலுமே, இப்போ நான் டிசைன் கம்மியாக தான் வச்சுருக்கேன். பட் வந்து இதில் டிசைன் வந்து உங்களுக்கு பர்டிகுலராக ஒரு 25 டிசைன் 30 டிசைன் அந்த அதுக்குள்ளே வரும். இப்போ வந்து நான் டிசைனுக்கு ஒரு பீஸ் வச்சுருக்கேன். இதில் எந்த டிசைன் எந்த கலர் வேணும்னு நீங்கள் செட் பண்ணி கேட்டிங்கனாலுமே நாங்கள் வந்து செட் சாரீ எத்தனை சாரியாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து ஆர்டர் மூலிமா நாங்கள் வந்து கன்ஃபார்மாக வந்து ரெடி பண்ணி தர முடியும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து இந்த சாரீ வந்து 550. ஒரு சாரியினுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து 550. இதில் செட் சாரீ கண்டிப்பாக பண்ணலாம். உங்களுக்கு எத்தனை வேணும்னாலுமே பண்ணலாம். பாருங்கள், அது வந்து நான் டிசைன் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஆனால் நல்லா வெயிட்லெஸ்ஸாக கிராண்டாக சூப்பராக இருக்கும் சாரீ இது. பாருங்கள், இது வந்து நமக்கு வந்து ப்ளவுஸு, அதாவது இதில் கான்ட்ராஸ்ட்டாக வரும் பாருங்களேன். கான்ட்ராஸ்ட்டும் வரும் ப்ளஸ் ரன்னிங்கு ரெண்டுமே கலந்து தான் வரும். பாருங்கள், இது வந்து நமக்கு வந்து ப்ளவுஸு, இது வந்து பல்லு. பல்லு வந்து நமக்கு இந்த மாதிரி சிம்பிளாக தான் இருக்கும். பட் ஆனால் சாரீ கிராண்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இதுல இருந்து ஃபுல்லாக காப்பர் ஜரிகை ஒர்க்கு தான். ஒரு பக்கம் பார்டர் வந்து லாங் பார்டராகவும் ஒரு பக்கம் ஷார்ட் பார்டராகவும் இருக்கும். இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி எம்போஸ் புட்டாக இருக்கும். பாருங்கள், எம்போஸ் கலந்து நமக்கு பார்க்குறதுக்கே நல்லா வெயிட்லெஸ்ஸாக வந்து சூப்பராக இருக்கும். இந்த சாரியோடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா 550 தான்.
அதாவது இதில் செட் சாரீ எத்தனை சாரீ கேட்டிங்கனாலுமே கண்டிப்பாக ரெடி பண்ணி தர முடியும். பட் வந்து நீங்கள் வந்து ஒரு 10-15 நாள் டைம் கொடுத்து எங்களுக்கு இத்தனை சாரீ வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நாங்கள் ரெடி பண்ணி தர முடியும். உடனே வேணும் ஒரு 7 சாரீ 8 சாரீ அப்படின்னா நீங்கள் உடனே எடுத்துக்கலாம். பட் வந்து 10 சாரிக்கு மேலே வேணும்னா நீங்கள் ஆர்டர் கொடுத்தா மட்டுமே நாங்கள் ரெடி பண்ணி தர முடியும். பாருங்கள், அதிலே இன்னொரு டிசைன் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கலர் எல்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்கள். 550 ரூபானா யாராலையுமே இந்த சாரீ வந்து நம்பவே முடியாது. அந்த அளவில் வந்து நம்ம SS சில்க்ஸில் கலெக்ஷன் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து ப்ளவுஸு பாருங்கள், இது வந்து பல்லு பாருங்கள். உடல் ஃபுல்லாமே இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். கிராண்டாக செம்மையாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஆனால் பார்க்கறதுக்கு உங்களுக்கு காட்டன் மாதிரி தான் தெரியும். பட் வந்து இது செமி சில்க்ஸ் தான். செமி சில்க்ஸ்லேயே நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கிறதுனால இது நல்ல வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். வர ஒரு பக்கம் லாங் பார்டராகவும் ஒரு பக்கம் ஷார்ட் பார்டராகவும் இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி பாருங்கள் எம்பஸ் கலந்து நமக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதுவுமே செட் சாரீ கேட்டிங்கனாலுமே வந்து எந்த கலராக இருந்தாலுமே செட் சாரீ கேட்டிங்கன்னா ஒரு 5 சாரீனா உடனே எடுத்துக்கலாம். உங்களுக்கு 10 சாரீக்கு மேலே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா நீங்கள் டைம் கொடுத்து சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இன்னொன்று உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னாக்கா, நமது SS Silks வந்து நம்மக்கிட்ட பழைய கடை வந்து நமக்கு வந்து அங்கே வந்து எக்விடாஸ் பேங்கு கிட்ட இருந்தது. இப்போ நம்ம கடை வந்து இப்போ எங்கே ஷிஃப்ட் ஆகிருக்குனாக்கா நம்மளது வந்து HDFC பேங்க்குக்கு பக்கத்தில் முத்து காட் அந்த இடத்துல வந்து பக்கத்துலேயே இருக்குது நம்ம கடை. இப்போ அங்கேருந்தே நம்ம ஷிஃப்ட் ஆகி இங்கே வந்திருக்கோம். பாருங்க, இதுவுமே 550 ரூபா அந்த சாரீ தான். மொதல் பார்த்த டிசைன் வந்து ரெண்டுமே வேறு வேறு டிசைனில் பார்த்துருப்பீங்க. இது பாருங்க, இது வந்து ப்ளவுஸு, அதாவது பார்டர் மட்டும் பாருங்க எவ்வளோ கிராண்டாக கலர்ஃபுல்லாக மீனா ஒர்க்கோட கலந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்க, இது வந்து பல்லு, அதாவது முந்தாணி வந்து பாருங்க இவ்வளோ, அதுவும் நல்லா கிராண்டாக இருக்கும். இதுவுமே சாரீ பாருங்க கான்ட்ராஸ்டாக தான் வரும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த சாரியினுடைய ரேட்டுமே வந்து நமக்கு 550 மட்டுமே தான். நல்லா கிராண்டாக சூப்பராக வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும் இந்த சாரீ. பார்க்குறதுக்கு நமக்கு பட்டு சாரீ காம்பினேஷன் அந்த மாதிரியே தான் இருக்கும். பாருங்க, இப்போ வந்து நான் காட்டுறது வந்து இது எல்லாமே எம்போஸ் புட்டான்னு சொல்லி நம்ம சொல்லலாம். பாருங்க, இதுக்கு இதில் வந்து நிறைய கிட்டத்தட்ட இதில் பாருங்க டிசைன் மட்டும் இதில் வந்து ஒரு 17-18 டிசைன் பக்கம் இருக்குது. இதில் வந்து நான் ஒரு சாரீ எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்க, இந்த இது வந்து நமக்கு வந்து இது வந்து ப்ளவுஸு கான்ட்ராஸ்டாக தான் வரும். சாரீ வந்து நமக்கு கான்ட்ராஸ்டாக தான் வரும். பாருங்க, இது வந்து ப்ளவுஸினுடைய அளவு. இது பாருங்க, இது வந்து பல்லு, ரெண்டுமே அளவு சூப்பராக இருக்கும். அதாவது இது வந்து டபுள் சைட் பார்டர் வரும், நல்லா கிராண்டாக கலர் டிஃப்ரெண்ட்டாக. பாருங்க, இதில் வந்து மல்டி கலர் கலந்த மாதிரியே அந்த உடல் ஃபுல்லாமே நமக்கு வந்து இந்த சாரீ ஃபுல்லாக நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். பாருங்க, இது டபுள் சைட் பார்டர், சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டா ஃபுல்லாகவே வரும். இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து இது 950. அதாவது ஒரு சாரியினுடைய ரேட் வந்து நமக்கு இது 950. இதுவும் நல்லா வெயிட்லெஸ்ஸாக ஆனால் கிராண்டாக இருக்கும் சாரீ, ஃபங்க்ஷன் சாரீ மாதிரியே இதுவும் நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. இதுலேயும் கலர் செட்டு கேட்டிங்கன்னா பாருங்கள், இதுலேயே கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 15-20 கலர் பக்கம் வந்துடும். இதில் எல்லாம் இதில் எந்த சாரீ எடுத்திங்கனாலுமே வந்து நமக்கு 950 தான். இதுவுமே பாருங்கள், இப்போ தீபாவளி புது கலெக்ஷன் தான் இது. அதாவது இது இந்த சாரீக்கு பேர் வந்து நாங்கள் லாங் பார்டர் புட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த சாரீ பாருங்கள், இந்த மாதிரி வந்து பார்டர் வந்து நமக்கு இவ்வளோ பெருசாகவும் உடல் ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி புட்டா வரும். இதுலேயுமே கலர் வந்து நமக்கு வந்து ஒரு 15 கலர் கிடைக்கும். பாருங்கள், அதில் ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
பாருங்கள், இது வந்து நமக்கு வந்து இது ப்ளவுஸு. ப்ளவுஸினுடைய அளவு நான் முதல்ல சொன்ன மாதிரியே கரெக்டாக 1 மீட்ரு இருக்கும். பாருங்கள், இது வந்து பல்லு. பல்லுவும் நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும் பாருங்கள் சாரீ. இந்த மாதிரி உடல் ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி புட்டா வரும் பாருங்கள். ஒரு பக்கமும் பார்டர் வந்து லாங் பார்டராகவும் ஒரு பக்கம் அந்த மாதிரி ஷார்ட் பார்டராகவும், அதாவது இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி புட்டா காம்பினேஷனோட சாரீ சூப்பராக இருக்கும். இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இது வந்து 1200 ரூபாய். இந்த லாங் பார்டர் புட்டா அந்த சாரியினுடைய ரேட் வந்து நமக்கு 1200. இதில் 15 கலர் கிடைக்கும் உங்களுக்கு. ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் இங்கே SS சில்க்ஸ்லேருந்து பேசுகிறோம். இப்போ தீபாவளிக்கு நம்ம கடையில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸு நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. அதை பற்றி உங்ககிட்ட நான் எல்லாமே டீட்டெயில்ஸாக காட்ட போகிறேன். அப்படியே எல்லாமே பாருங்கள். இது வந்து நம்ம முகூர்த்தப்பட்டு சாரின்னு சொல்லி சொல்லுவோம். இது பாருங்க, இது வந்து நமக்கு பல்லு எவ்வளோ கிராண்டாக, இது எல்லாமே நமக்கு காப்பர் ஜரி அந்த காம்பினேஷனில் தான் இருக்கும். இது பாருங்கள், இது வந்து ப்ளவுஸ். இது கரெக்டாக வந்து இதனுடைய அளவு வந்து நமக்கு எப்பயுமே ஒரு மீட்டர் அந்த அளவில் தான் இருக்கும். சாரீ ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி ஜரிகை ஒர்க் இருக்கும். பாருங்கள், சாரீ ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி ஜரிகை ஒர்க் இருக்கும். அந்த பார்டர் வந்து அந்த பக்கம் கீழ் பக்கம் வந்து நமக்கு நல்லா லாங்காக இருக்கும், மேல் பக்கம் அது வந்து ஷார்ட்டாக இப்படி இருக்கும். சாரீ ஃபுல்லாகவுமே நல்லா ஒர்க்னஸாக சூப்பராக இருக்கும் சாரீ. பாருங்கள், இந்த மாதிரி தான் நல்லா அழகாக இருக்கும் சாரீ. பார்த்தீங்கன்னா இது எல்லாமே காப்பர்லேயே நம்ம வந்து இது வந்து முகூர்த்தப்பட்டு சாரீ அப்படின்னு சொல்லி நம்ம சொல்வோம். அதுலேயே பாருங்கள், நிறைய டிசைன்ஸ் இங்கே வச்சுருக்கோம். நிறைய கலர்ஸும் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸில் எப்படி வேணும்னு கேட்டிங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் கிட்டத்தட்ட பாருங்கள் ஒரு 20 டிசைன்ஸ் இருக்கும். அதுலேயே பாருங்கள், இன்னொரு டிசைன் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், இது வந்து நமக்கு ப்ளவுஸ் வரும். இது வந்து பல்லு. இது வந்து பல்லு. சாரீ ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி நல்ல ஒர்க்கு பாருங்கள். பார்டர் சூப்பராக இருக்கும். அந்த பக்கம் பாருங்கள், நல்லா லாங் பார்டராக நல்லா பார்க்குறதுக்கு அது வந்து நமக்கு வந்து சூப்பராக இருக்கும் பார்ட்ரு. இந்த பக்கம் வந்து ஷார்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாகவுமே நல்ல ஒர்க்னஸாக சூப்பராக இருக்கும் சாரீ. இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கனாக்கா 1500 ரூபா தான். இந்த முகூர்த்தப்பட்டினுடைய சாரியினுடைய ரேட் வந்து நமக்கு 1500 ரூபா தான். சாரீ ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி நல்ல ஒர்க்கோட இருக்கும் சாரீ பார்க்குறதுக்கு. இது பாருங்கள், நமக்கு வந்து பட்டு காம்பினேஷனோட அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த சாரீ. இதில் எந்த சாரீ எடுத்திங்கனாலுமே வந்து 1500 ரூபா தான். இதில் எந்த கலெக்ஷன் எடுத்திங்கனாலுமே வந்து நமக்கு 1500 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும். இதுவே இன்னொரு டிசைன் காட்ட போகிறேன். அது பாருங்கள், இது வந்து நமக்கு வந்து பார்டர்லேயே வந்து நமக்கு மீனா ஒர்க்கோட வரும் இந்த சாரீ. இது வந்து நீங்கள் மொதல் ரெண்டு பார்த்ததுமே வந்து லாங் பார்டர்லேயே வந்து டிசைன் வேறு மாதிரி பார்த்துருப்பீங்க. இதுவுமே லாங் பார்டர்லேயே பாருங்கள், இதுவும் முகூர்த்தப்பட்டு சாரீ தான். இதில் வந்து நமக்கு அந்த பார்டர் சைடில் வந்து மீனா ஒர்க்கோட வரும் இந்த சாரீ. இந்த சாரீ ஃபுல்லாகவுமே இதுவும் நல்லா வெயிட்லெஸ்ஸாக ஆனால் கிராண்டாக இருக்கும் இந்த சாரீ. இது வந்து நமக்கு இது வந்து பல்லு, இது அது வந்து ப்ளவுஸ் நமக்கு. இது வந்து பல்லு பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கிராண்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுவும் நமக்கு சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி அந்த ஒர்க் வந்து மீனா ஒர்க் பாருங்கள், அந்த பார்டரில் வர அந்த காம்பினேஷன் வந்து நமக்கு அது சாரீ ஃபுல்லாகவுமே இருக்கும். இதனுடைய ரேட்டுமே கேட்டிங்கனாவே 1500 ரூபா தான். இந்த சாரியினுடைய ரேட்டும் நமக்கு 1500 ரூபா தான்.
Saree ஃபுல்லாமே ஜரிகை ஒர்க் இருக்கும். இது வந்து இப்போ பார்த்த 3 சாரியுமே ஒரு சாரியை பார்த்தா ஒரு சாரியை பார்த்த மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து நமக்கு வந்து இது ப்ளவுஸு, இது வந்து பல்லு. இதுவுமே பாருங்கள், சாரீ வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு இதில் இருக்கும் பாருங்கள். கலெக்ஷன் வந்து இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன். இது இந்த சாரீனுடைய ரேட் கேட்டிங்கனாலுமே இதுவுமே நமக்கு 1500 ரூபாய் தான் இந்த சாரீ. இது எல்லாமே இப்போ தீபாவளி வந்து புது கலெக்ஷன். இது எல்லாமே நம்ம எஸ்எஸ் சில்க்ஸில் வந்து தீபாவளிக்கு புது கலெக்ஷன் போட்டிருக்கோம். இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாமே நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும் சாரீ. அதாவது இது மொதல் பார்த்தது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒன் சைட் பார்டர் அந்த மாதிரி வரும். இது பாருங்கள், இது வந்து டபுள் சைட் பார்டர் இந்த மாதிரி வரும். இது வந்து நமக்கு வந்து ப்ளவுஸு, இது வந்து பல்லு பாருங்கள். இதில் வந்து என்னென்னாக்கா பாருங்கள், ரெண்டு பக்கமும் பார்டர் வந்து நமக்கு ஒரே மாதிரியே வரும். ரெண்டு சைடு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து பார்டரு இது ஒரே மாதிரி வரும். இதுவும் பாருங்கள், சாரீ வந்து சாரீ ஃபுல்லாகவுமே நல்ல இந்த ஒர்க்கோட சூப்பராக இருக்கும். இது எல்லாமே காப்பர் ஜரிகையில் தான் இந்த ஒர்க்னஸ் பண்ணியிருக்கு. இந்த சாரீனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கனாவுமே இதுவுமே நமக்கு வந்து 1500 ரூபாய் தான். இந்த சாரீனுடைய ரேட்டு 1500 ரூபாய். இது வந்து முகூர்த்தப்பட்டு சாரீ. நிறைய கலெக்ஷன்ஸு நம்ம வந்து எஸ்எஸ்எல்ஸில் நிறைய டிசைன்ஸு நிறைய கலர்ஸு போட்டிருக்கோம் பாருங்கள். அப்படியே இப்போ பாருங்கள், நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து ஆல் செல்ஃப், அதாவது முகூர்த்தப்பட்டு சாரீலேயே வந்து நல்லா லாங் பார்டரில் வந்து 1500 அந்த ரேஞ்சில் பார்த்துருப்பீங்க. இதுவுமே வந்து ஆல் செல்ஃப் தான். இதுவுமே முகூர்த்தப்பட்டு சாரீ தான். இதில் எல்லாமே பார்டர் வந்து ஷார்ட் பார்டராக இருக்கும். அதாவது சின்ன பார்டராக இந்த மாதிரி நமக்கு சின்ன பார்டராக இருக்கும் பாருங்கள். அதில் ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இது வந்து பல்லு. இது பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டபுள் சைட் பார்டர் இது பாருங்கள், நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். ப்ளவுஸில் மட்டும் நமக்கு எம்போஸ் டிசைன் மாதிரி வந்து இது சாரீ நல்லா சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. இது வந்து பல்லு. இது பாருங்கள், உடல் ஃபுல்லாகவுமே நமக்கு இந்த ஜரிகை ஒர்க்கு காம்பினேஷன் பார்த்தீங்களா. சென்டரில் வந்து இந்த மாதிரி பிளாக்ல வந்து இந்த பார்டர் பாருங்கள், நமக்கு வந்து மெரூன் ஷேடில் வரதுனால இது எவ்வளோ காம்பினேஷனாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதுவுமே நமக்கு வந்து 1500 தான், அதாவது 1500 ரூபாய் தான். இதுவுமே நமக்கு முகூர்த்தப்பட்டு சாரீ தான். மொதல் பார்த்தது வந்து உங்களுக்கு பார்டர் வந்து பெருசாக பார்த்துருப்பீங்க. இதுலேயே வந்து அந்த முகூர்த்தப்பட்டு சாரிலேயே இது வந்து சின்ன பார்டர். இது இதுவுமே சாரீ ஃபுல்லாக நல்லா ஒர்க்கோட நல்லா கிராண்டாக, ஆனால் வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். ரொம்ப வெயிட்டெல்லாம் வராது. இது நல்லா வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட இதுலேயே பாருங்கள் 25 டிசைன் வரும். இந்த ஷார்ட் பார்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து 25 டிசைன்ஸ் வரும். இதில் என்ன கலரில் வேணும் எப்படி வேணும்னாலுமே பாருங்கள், நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வீடியோ காலில் வந்து கூட செலக்ட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இப்போ ரெண்டு ஐட்டம் பார்த்துருப்பீங்க. இதுவுமே முகூர்த்தப்பட்டு சாரீ தான். இது என்னன்னாக்கா நமக்கு வந்து இது கோட்டெஞ்சு ஆல் செல்ஃப்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த சாரியோடைய பேர் வந்து கோட்டெஞ்சு ஆல் செல்ஃப்னு சொல்லுவோம். பாருங்கள், அந்த சாரியுமே பாருங்கள் காட்டுறேன் பாருங்கள். ப்ளவுஸ் அது. இது வந்து பாருங்கள், இதுதான் பல்லு. உடல் ஃபுல்லாமே நல்லா இப்படி கிராண்டாக இருக்கும் சாரீ. சாரீ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி நல்லா கிராண்டாக இதில் வந்து டிசைன் வந்து டபுள் டிசைன் வரும் பாருங்கள். பார்டருக்கு ஒரு மாதிரியும் சென்டரில் உடலுக்கு ஒரு மாதிரியும் கலர் காம்பினேஷன் வந்து நமக்கு சூப்பராக இருக்கும். இந்த சாரியினுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா 1800 ரூபாய், 1800 இந்த சாரியினுடைய ரேட் வந்து. இதுவுமே நமக்கு முகூர்த்தப்பட்டு சாரீ தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10-12 கலர் வரும். பாருங்க, இங்கே கலர்ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இதில் வந்து நமக்கு ஒரு 12 கலர் வரும்.
பாருங்கள், அதுலேயே நான் வந்து உங்களுக்கு இன்னொரு டிசைன் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். மொதல் பார்த்தது வந்து அதில் வந்து மேங்கோ மாதிரி வந்தது. இது பாருங்கள், இது டிசைன் வேறு. பாருங்கள், இது வந்து நமக்கு ப்ளவுஸுனுடைய அளவு நமக்கு 1 மீட்டருக்கு கரெக்டாக அளவு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இது வந்து பல்லு நல்லா கிராண்டாக இருக்கும். சாரீ சூப்பராக இருக்கும். ஆனால் இது எல்லாமே இவ்வளோ ஜரிகை இருக்கிறதுனால வெயிட்டாக இருக்குமோ அப்படின்ற டவுட் வேண்டாம். இது நல்லா வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். ஆனால் கிராண்ட் சாரீ இது. இதுவுமே நமக்கு 1800 ரூபாய் வரும். இது எல்லாமே முகூர்த்தப்பட்டு சாரீ தான். இப்போ எத்தனை டிசைன் பார்த்துட்டீங்க பார்த்தீங்களா? நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இப்போ வந்து தீபாவளி கலெக்ஷனில் நம்ம கடையில் வந்து நிறைய டிசைன்ஸ் போட்டிருக்கோம். அப்படியே பாருங்கள். இந்த சாரீ பாருங்கள், இது வந்து இப்போ புது, அதாவது தீபாவளி கலெக்ஷனில் இது வந்து நியூ கலெக்ஷன். இது அதாவது டிஷ்யூ ஆல் செல்ஃப்னு இந்த சாரீக்கு பேர் வந்து நம்ம டிஷ்யூ ஆல் செல்ஃப்னு சொல்லுவோம். இப்போ பாருங்கள், இதில் வந்து எத்தனை கலர் இருக்குது. கிட்டத்தட்ட இதுலேயே வந்து உங்களுக்கு கலர் செட் வந்து ஒரு 15 கலர் வரும். அது எந்த மாதிரி டிசைன் இருக்கும் அப்படின்ட்டு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இது வந்து நமக்கு ப்ளவுஸுனுடைய அளவு பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து எப்படி இருந்தாலுமே லீனாக இருந்தாலுமே நல்ல பாடியாக இருந்தாலுமே கரெக்டாக இருக்கும் ப்ளவுஸு. பாருங்கள், இதனுடைய பல்லு வந்து இந்த மாதிரி பிட் செல்ஃபோட காம்பினேஷன் பாருங்கள். சென்டரில் வந்து நமக்கு காப்பர் ஜரிகையிலையும் சைடில் வந்து சில்வர் ஜரிகை காம்பினேஷன்லையும் இந்த சாரீ சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது வந்து டிஷ்யூ ஆல் செல்ஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுவுமே முகூர்த்தப்பட்டு சாரீ டைப் தான். பாருங்கள், இது வந்து பாதி வந்து நமக்கு ஃபுல்லாக ஜரிகை ஒர்க்கோட கீழே பார்டர் வந்து நமக்கு பாருங்கள் இந்த மாதிரி காப்பரில் வந்து டிஷ்யூ காம்பினேஷனில் சென்டரில் வந்து இந்த ஒயிட் காம்பினேஷனோட சாரீ சூப்பராக இருக்கும். இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கனாலுமே நமக்கு வந்து 1500 ரூபா தான். இந்த சாரீனுடைய ரேட்டுமே 1500 தான். இதுவுமே நமக்கு சாரீ ஃபுல்லாகவே இந்த ஒர்க்கு வரும். பாதி சாரீக்கு வந்துட்டு பாதி சாரீக்கு வராமல் இருக்கும், அந்த மாதிரி சாரீ கிடையாது. சாரீ ஃபுல்லாகவுமே நமக்கு இந்த ஒர்க் காம்பினேஷனோட சாரீ சூப்பராக இருக்கும். இது வந்து டிஷ்யூ ஆல் செல்ஃப்னு சொல்லுவோம். இதில் பாருங்கள் ரெண்டு டிசைன் வரும். ஆனால் ரெண்டு டிசைன்லையுமே நல்ல கலர்ஃபுல்லோட கிடைக்கும் உங்களுக்கு சாரீ. பாருங்கள், இது ஒரு கலரு. இதுவுமே நமக்கு வந்து ப்ளவுஸுனுடைய அளவு வந்து நமக்கு 1 மீட்டருக்கு கரெக்டாக அளவு இருக்கும். இதுவுமே பாருங்கள் டிசைன் சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும். இதுவுமே சாரீ வந்து வெயிட் எல்லாம் கிடையாது, நல்ல வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். காம்பினேஷன் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உடல் ஃபுல்லாகவுமே ஜரிகை, கீழே பார்டர் வந்து நமக்கு இந்த மாதிரி டிஷ்யூ காம்பினேஷனில் இந்த மாதிரி வந்து கீழே பார்டர் வந்து நமக்கு இந்த மாதிரி இருக்கும். இந்த சாரியினுடைய ரேட்டுமே வந்து நமக்கு 1500 ரூபாய் தான். முகூர்த்தப்பட்டு சாரிலேயே இப்போ வந்து பிளைனாக பார்த்துருப்பீங்க, அதாவது லாங் பார்டரு, ஷார்ட் பார்டரு இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸு, டிஷ்யூ ஆல் செல்ஃப் இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. இதுலேயே பாருங்கள் நமக்கு ஆல் செல்ஃபே தான். இதுவுமே முகூர்த்தப்பட்டு சாரி தான். இதில் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கோம். சாரி ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதனுடைய ரேட் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா 1600 ரூபாய் தான். இந்த ஆல் செல்ஃபினுடைய ரேட் வந்து நமக்கு 1600 ரூபாய் தான். பாருங்கள், இதில் ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இது வந்து நமக்கு வந்து ப்ளவுஸு பாருங்கள், ரெண்டு பக்கமுமே பார்டர் வரும். நல்லா அழகாக சூப்பராக இருக்கும் சாரீ. இது வந்து நமக்கு வந்து பல்லு நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், உடல் ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி, அதாவது சின்ன சின்ன புட்டாவோட டபுள் சைட் பார்டரு நல்லா கிராண்டாக இருக்கும் இந்த சாரீ. இதனுடைய ரேட் வந்து நமக்கு 1600 ரூபாய். இந்த ஸ்டோன் ஒர்க் பண்ணின சாரீ வந்து 1600 ரூபாய் இந்த சாரீ. இதுவுமே நமக்கு வந்து முகூர்த்தப்பட்டு சாரீ தான். இப்படி சாரீ ஃபுல்லாமே இந்த ஒர்க் இருக்கும். இப்போ செமி சில்க்ஸ்லேயே வந்து நம்ம பல ஐட்டம் பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது முகூர்த்தப்பட்டு சாரீ, அப்புறமேட்டுக்கு வந்து டிஷ்யூ ஆஃப் அண்ட் ஆஃப், இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் பார்த்தோம். இது வந்து நமக்கு என்னென்னா இதெல்லாமே சாஃப்ட் சில்க்கு. சாஃப்ட் சில்கில் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழகாக குஞ்சம் கட்டி இந்த மாதிரி சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னாமே நமக்கு வந்து 950. இந்த சாஃப்ட் சில்க் வந்து இது வந்து வித்தவுட் பார்டரு. அதாவது நிறைய பேர் இப்போ வந்து பார்டர் இல்லாமல் தான் கேட்குறாங்க. அதனால் பாருங்கள், இது வந்து வித்தவுட் பார்டர் தான். சாரீ வந்து பாருங்கள், இது வந்து நமக்கு வந்து பல்லு பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக சூப்பராக. இது எல்லாமே நமக்கு காப்பர் ஜரிகை ஒர்க்கில் தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி நல்லா வெயிட்லெஸ்ஸாக, இது வந்து சாஃப்ட் சில்க் தான். இது நல்லா சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒர்க் இருக்கும். புட்டா வந்து நமக்கு இந்த மாதிரி நல்லா கிராண்டாக வந்து பார்டர் வந்து இந்த மாதிரி பார்டர்லெஸ்ஸில் தான் இந்த மாதிரி வந்து பாருங்கள். இது எல்லாமே 950 தான் இந்த சாரீ. இதில் வந்து கான்ட்ராஸ்ட்டாக தான் ப்ளவுஸ் வரும். கான்ட்ராஸ்ட்டாக பல்லும் ப்ளவுஸும் நமக்கு வேறு மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். இது பாருங்க, இதுவுமே சாஃப்ட் சில்க் தான். முதல் நீங்கள் பார்த்தது வந்து பார்டர்லெஸ்ஸில் பார்த்துருப்பீங்க. இந்த சாரியில் எல்லாமே வந்து பார்டர் இருக்கும். பாருங்கள், சாம்பிள் சாரீ காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாமே கான்ட்ராஸ்ட் வரும். பாருங்கள், முதல் பார்த்தது வந்து நமக்கு பார்டர்லெஸ்ஸு, இதில் ஃபுல்லாமே பார்டர் வரும். சாரீ ஃபுல்லாமே நல்லா ஒர்க்கோட சூப்பராக, இதுவுமே நல்லா வெயிட்லெஸ்ஸாக சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும் சாரீ. பாருங்கள், இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாமே டபுள் சைட் பார்டரு, இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த மாதிரி ஒர்க் வரும். இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கனாலுமே நமக்கு வந்து 950. இது வந்து நமக்கு வந்து 950 இந்த சாரியினுடைய ரேட்டு. சாஃப்ட் சில்க் பார்டரோட நமக்கு 950. பாருங்க, இது வந்து சாஃப்ட் சில்க்லேயே வந்து இது ரேப்பியர்னு சொல்லுவோம். ரேப்பியர்லேயே அந்த மாதிரி இந்த சாரீ ஃபுல்லாக அந்த மீனா ஒர்க்கோட வரும். பாருங்க, அதில் ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்க, இந்த மாதிரி சாரீ வந்து சூப்பராக நல்லா ஜிகு ஜிகுன்னு சூப்பராக இருக்கும் சாரீ. இது வந்து நமக்கு பல்லு, சாரீ ஃபுல்லாமே இந்த புட்டா வரும். நமக்கு சாரீ ஃபுல்லாமே நமக்கு இந்த புட்டா வரும். பார்டர் பாருங்க, ஒரு பக்கம் ஷார்ட் பார்டராகவும் ஒரு பக்கம் லாங் பார்டராகவும் இருக்கும். இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா 1200. பாருங்க, இதில் வந்து ஒரு 12 கலர் வரும். இந்த சேரீனுடைய பேர் வந்து நமக்கு வந்து பாட்லி டிசைன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுவுமே தீபாவளியில் இப்போ புது கலெக்ஷன் நம்ம எஸ்எஸ் சில்க்ஸ்லேருந்து வந்திருக்கு. இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இது வந்து 1000 ருபீஸ் வரும். இந்த சேரீனுடைய ரேட்டு 1000 ருபீஸ். பாருங்கள், ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது வந்து பல்லு பாருங்கள், உடல் ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டா வரும். இதில் வந்து பார்டர்லெஸ் வரும். பாருங்கள், இதில் பார்டர் கிடையாது, பார்டர்லெஸ் தான். அதாவது வந்து ஃப்ளீட்ஸில் வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் வரும். பார்த்தீங்களா, அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஃப்ளீட்ஸில் வரும். இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு 1000 ரூபாய். இப்போ வந்து நம்ம முகூர்த்தப்பட்டு சாரீ பார்த்தோம் இல்லைங்களா, அதாவது பிரைடல் சாரீ பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து இது நமக்கு வந்து பார்டர்லெஸ்ஸில் வரும். மொதல் பார்த்தது எல்லாமே உங்களுக்கு வந்து லாங் பார்டர், ஷார்ட் பார்டர் அந்த மாதிரி பார்த்தீங்க. இதில் வந்து வித்தவுட் பார்டர், பார்டரே வராது இதில். இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா இது 1500 ரூபாய். பாருங்கள், இதில் ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது வந்து ப்ளவுஸ் பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு 1 மீட்டர் அளவில் கரெக்டாக வரும் ப்ளவுஸு.
இதுவுமே வந்து saree வந்து நல்லா வெயிட்லெஸ்ஸாக நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரெண்டு பக்கமுமே பார்டர் கிடையாது. இது வந்து வித்தவுட் பார்டர் தான். இதுவுமே முகூர்த்தப்பட்டு saree தான். இந்த சாரியோட ரேட் வந்து 1500 ரூபா. பாருங்கள், இப்போ நம்ம இது வரைக்கும் செமி சில்க்ஸ் வந்து ஐட்டமாக பார்த்தோம். இப்போ இது என்னென்னு காட்ட போகிறோம். அடுத்தது வந்து நம்ம வந்து காட்டன் ஐட்டம் அது காட்ட போகிறேன். இது வந்து நமக்கு போச்சம்பள்ளி. இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா 650. இதனுடைய ரேட் வந்து நமக்கு 650. இதில் கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 20 கலர் வரும். ஒரே டிசைனில் 20 கலர் வரும். இது டபுள் செட் பார்டரு. இதனுடைய ரேட் வந்து நமக்கு 650. நமக்கு போச்சம்பள்ளி பார்த்தோம், சில்க் காட்டன் அது. இது வந்து நமக்கு பியூர் காட்டன். இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா 750. இதில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். பாருங்கள், இது வந்து பல்லு இந்த மாதிரி நல்லா கிராண்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் saree. நல்லா வெயிட்லெஸ்ஸாக சூப்பர் காட்டன் இது. இந்த மாதிரி saree ஃபுல்லாமே இந்த ஒர்க் இருக்கும். இதில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வரும். இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கனாக்கா 750. இதுவுமே பாருங்கள், சில்க் காட்டன் தான். சில்க் காட்டனில் இதில் என்ன இந்த சாரீனுடைய ரேட் வந்து நமக்கு 800 ரூபாய் தான் வரும். அதாவது இது ரன்னிங் ப்ளவுஸ் வரும். த்ரெட்டும் வந்து ஜரிகை ஒர்க் அந்த மாதிரி காம்பினேஷன் ரெண்டு புட்டா வரும். பாருங்கள், இது வந்து நமக்கு வந்து அந்த பைப்பிங் மீனா மாதிரி வரும். பார்டர் வந்து நமக்கு பைப்பிங் பார்டர் மாதிரி வரும். இது வந்து பல்லு, இது வந்து உடல். உடல் ஃபுல்லாமே இந்த மாதிரி வருங்க. ஒரு ஜரிகை ஒரு த்ரெட்டு, ஒரு ஜரிகை ஒரு த்ரெட்டு அந்த மாதிரி வந்து ப்ளவுஸ். அதாவது உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி ஒர்க் இருக்கும். இதில் வந்து நமக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து நமக்கு ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். இந்த மாதிரி வரும் ப்ளவுஸு. பாருங்கள், இது வந்து பைப்பிங் மீனாவிலேயே வந்து பைப்பிங் பார்டர்லேயே வந்து இது 800 ரூபாய் தான் இந்த காட்டன். இதுவுமே சில்க் காட்டன் தான். நமக்கு தண்ணியில் போட்டெல்லாம் சுருங்காது, saree நல்லாயிருக்கும். எஸ்எஸ்எல்ஸில் வந்து நமக்கு எப்பயுமே வந்து கொரியர் ஃப்ரீ தான். நீங்கள் ஒரு saree எடுத்தீங்கனாலுமே 10 saree எடுத்தீங்கனாலுமே தமிழ்நாட்டில் ஃபுல்லாமே நமக்கு கொரியர் ஃப்ரீ தான். இது பாருங்க, இது வந்து நமக்கு கோட்டஞ்சு காட்டன் அப்படின்னு சொல்லி இந்த காட்டனுக்கு பேர் வந்து நாங்கள் கோட்டஞ்சு காட்டன்னு சொல்லுவோம். இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா 850, அதாவது 850. இந்த கோட்டஞ்சு காட்டனுடைய ரேட் வந்து நமக்கு 850. அதில் ஒரு saree design எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஓப்பன் பிக்கில் காட்டுறேன். பாருங்கள், இது வந்து பல்லு, அதாவது நல்ல வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த காட்டன் வந்து நமக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது கலர் எதுவுமே ஷேட் ஆகாது. இந்த மாதிரி உடல் ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டா வரும். பாருங்கள், saree நல்லா வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். பார்க்கறதுக்கு நல்லா கிராண்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கனாக்கா நமக்கு வந்து 850. இதுலேயுமே வந்து பாருங்கள், இப்படி saree ஃபுல்லாக ஒர்க் இருக்கும். இதில் ப்ளவுஸ் வந்து நமக்கு கான்ட்ராஸ்டாக தான் வரும். அதாவது பல்லுவும் ப்ளவுஸும் நமக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக வரும். இந்த காட்டன் வந்து நமக்கு வந்து இது பார்டர்லெஸ் காட்டன்னு சொல்லி சொல்லலாம். இதுவுமே நல்லா வெயிட்லெஸ்ஸாக கிராண்டாக இருக்கும். பாருங்கள், புட்டா வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இதில் பாருங்கள், ஒரு saree open பண்ணி காட்டுறேன். இதில் வந்து நமக்கு ப்ளவுஸ் வந்து ஜக்கார்டு ப்ளவுஸ் தான் வரும். இந்த சாரியில் வந்து நமக்கு ஜக்கார்டு ப்ளவுஸ் தான் வரும். இது வந்து பல்லு பாருங்கள், உடல் ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு த்ரெட்டு ஒரு ஜரிகை இந்த மாதிரி மாறி மாறி காம்பினேஷனில் இது வரும். இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கனாக்கா 950. இந்த சாரியினுடைய ரேட் வந்து நமக்கு 950. இதில் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ஜக்கார்டு ப்ளவுஸ் வரும்.
பாருங்கள், இந்த மாதிரி ஜக்கார்டு ப்ளவுஸ் வரதுனால இதனுடைய ரேட் வந்து 950. பாருங்க, இப்போ வந்து இப்போ நம்ம பார்க்க போகிற காட்டன் என்னென்னா இது விண்டோ காட்டன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதில் பார்டர் பார்த்தீங்களா, அந்த விண்டோஸ் மாதிரி வரதுனால இதில் ப்ளவுஸும் வந்து நமக்கு அந்த பார்டர் காம்பினேஷனில் தான் வரும். பாருங்கள், ஒரு சாரி ஓப்பன் பிக்கில் காட்டுறேன். பாருங்கள், இது வந்து பல்லு, இது வந்து உடல் ஃபுல்லாமே பார்த்தீங்களா இந்த மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாரி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. காம்பினேஷன் வந்து நமக்கு இந்த மாதிரி நல்லா, அதாவது த்ரெட் ஒன்று ஜரிகை ஒன்று அந்த காம்பினேஷனில் தான் வரும். இதனோட இதில் வந்து பாருங்கள், ப்ளவுஸ் வந்து நமக்கு இந்த மாதிரி பார்டர் மாதிரியே அந்த ப்ளவுஸ் வரும் பார்த்தீங்களா. ரெண்டு சைடு பார்டரை பார்த்த மாதிரியே நமக்கு இதில் ஜக்கார்டு ப்ளவுஸ் தான் வரும். இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கனாக்கா 950. இந்த காட்டன் வந்து என்னன்னாக்கா பாருங்க, இதில் வந்து பார்டர் வந்து நமக்கு டபுள் சைட் பார்டர் வரும். அதாவது ஒரு காப்பர் ஜரிகை ஒரு சில்வர் ஜரிகை அந்த மாதிரி கலந்த காம்பினேஷனில் தான் புட்டாவில் இருந்து பார்டர்ல இருந்து அந்த மாதிரி இருக்கும். இதுவுமே சில்க் காட்டன் தான் நமக்கு. இதனுடைய ரேட் கேட்டிங்கனாக்கா வந்து நமக்கு 950. நீங்கள் வீடியோ காலில் வந்துட்டு நம்ம எஸ்எஸ்எல்சில் என்னன்னாக்கா நம்ம வீடியோ காலில் வந்துட்டு இதில் வந்து சாரீ செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நமக்கு வந்து அதே கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, கூகுள் பே வந்து நீங்கள் பண்ணிடலாம். நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் வீடியோ கால் எடுத்துகிட்டு ஒரு சாரியோ 10 சாரி எத்தனை சாரி எடுத்தீங்கனாலுமே நீங்கள் அமௌண்ட் வந்து கூகுள் பேயில் வந்து சென்ட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் சாரி வந்து உங்களுக்கு வந்து இருக்கிற இடத்த தேடி வந்துடும். கொரியர் ஃப்ரீ தான். இப்போ நாம் மொதல் பார்த்த காட்டன் வந்து உங்களுக்கு வந்து காப்பர் ஜரிகை வித் சில்வர் அந்த காம்பினேஷனில் வந்திருக்கும். இந்த காட்டன் வந்து நமக்கு கோல்டு ஜரிகை வித் சில்வர் காம்பினேஷனில் வரும். இதுவுமே சில்க் காட்டன் தான். இதுலேயுமே ஜக்கார்டு ப்ளவுஸ் தான் வரும். இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா 950. இந்த காட்டனுடைய ரேட் வந்து 950. இப்போ பாருங்க, ஒரு அதாவது வந்து மொதல் பார்த்தது வேற, இப்போ பார்த்தது பாருங்க. பார்டர் வந்து நமக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக ஜரிகை ஒயிட் ஜரிகை காம்பினேஷன்லேயே நமக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. இதில் கூட செட் சாரிங்க மாதிரி நீங்கள் ஒரு 3 சாரி 4 சாரி அந்த மாதிரி ஒரே மாதிரியே எடுத்துக்கலாம். கலர்ஃபுல்லாக நல்லா சூப்பர் டிசைன்ஸில் இருக்குது பாருங்க. ஒரு சாரி வந்து நான் வந்து இதில் எப்படி பார்த்தீங்களா பாத்தீங்க, டபுள் சைட் பார்டர் தான் இதுவுமே. பாருங்க, இதுலேயுமே நமக்கு வந்து ஜக்கார்டு ப்ளவுஸ் தான் வரும். பாருங்க, இது வந்து பல்லு, அதாவது வந்து பாருங்க பல்லு வந்து இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி வரும். சாரி ஃபுல்லாக இந்த புட்டா வரதுனால ஒரே மாதிரி வரும் பாருங்க. சில்வர் ஜரிகையிலேயே புட்டா இது பாருங்க. இதில் ஜக்கார்டு ப்ளவுஸ் தான் வரும். இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கனாக்கா 950. இந்த காட்டனுடைய ரேட்டு நமக்கு 950. ஒரு வித காட்டன் இது ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி தான். ஆனால் இது நல்லா ஃபேன்சியாக நல்லா கிராண்டாக இருக்கும் சாரி. இதுவுமே நல்ல வெயிட்ல சில்க் காட்டன் தான். இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுலேயுமே நமக்கு வந்து 15 கலருக்கு மேலே வரும். ஒரு சாரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு டிசைன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 15 கலர் வரும். பாருங்க, ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதில் வந்து நமக்கு என்னன்னாக்கா சில்வர் ஜரிகையும் கலந்து வரும், காப்பர் ஜரிகையும் கலந்து வரும். இந்த டிசைனில் நமக்கு ரெண்டுமே கலந்து வரும். பாருங்க, இது வந்து ஜக்கார்டு ப்ளவுஸ் தான் வரும் இந்த சாரீ நிலையும். பாருங்க, இது வந்து ப்ளவுஸு. இது வந்து நமக்கு பிட் செல்ஃபோட வந்து பாருங்க முந்தானி வந்து இவ்வளோ கிராண்டாக இருக்கும். இதுவுமே சாரி ஃபுல்லாக பாருங்க இந்த பொட்டா இருக்கும். ஆனால் வெயிட்லெஸ்ஸாக நல்லா இருக்கும். இது வந்து தண்ணியில் போட்டால் சுருங்குமான்னு கேட்கலாம். பட் வந்து இந்த அந்த மாதிரியெல்லாம் போகாது, கலர் ஷேட் ஆகாது. இதனோட ரேட் என்னன்னு கேட்டிங்கனாக்கா 950.
இதுவுமே பாருங்க, காட்டன்லேயே வந்து இது ஆல் செல்ஃப் மாதிரி இருக்கும். அதாவது கிராண்டாக நல்லா சூப்பராக இருக்கும் சாரீ. இதில் இப்போ இதுலேயுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 15 கலர் கிடைக்கும். பார்டர் வந்து நல்லா லாங்காகும், சாரீ பார்க்கறதுக்கு நல்லா லுக்காகவும், நமக்கு பட்டு சீலை மாதிரியே இருக்கும். காட்டன் சாரிலேயே இது வந்து பட்டு சாரீ லுக்கு வரும். இது வந்து பாருங்க பல்லு, இது வந்து உடல் ஃபுல்லாமே பாருங்க இந்த மாதிரி நமக்கு பார்டர் வந்து ஒரு பக்கம் லாங் பார்டராகவும் ஒரு பக்கம் ஷார்ட் பார்டர்லேயே ப்ளைனாகவும் சாரீ ஃபுல்லாக அந்த ஒர்க் வர்றதுனால இதுவுமே வந்து நமக்கு வந்து காட்டன் வந்து சூப்பர் காட்டன். இதுவுமே தண்ணியில் போட்டாலுமே நமக்கு நல்லா இருக்கும். கஞ்சி போட்டு கட்டணும், ட்ரை வாஷ் பண்ணணும் அப்படின்ற அந்த அவசியமெல்லாம் கிடையாது. எல்லாமே நார்மல் வாஷ் தான். இப்போ நான் காட்டின எல்லா சாரியுமே வந்து நம்ம கடையில் வந்து எடுத்திங்கன்னா நார்மல் வாஷ் தான். சாரீ ஃபுல்லாக அந்த ஒர்க் இருக்கும். இதில் வந்து பல்லுவும் ப்ளவுஸும் நமக்கு ஒரே காம்பினேஷன்லேயே வரும். பாருங்க, மொதல் பார்த்தது வந்து உங்களுக்கு பல்லு பார்த்தீங்க. இது வந்து பாருங்க ப்ளவுஸு. ப்ளவுஸுடைய அளவும் நமக்கு 1 மீட்டர் தான் வரும். இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இது 1050 ரூபாய். இந்த சாரீ வந்து 1050. சில்க் காட்டன் பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து இது வந்து டிஷ்யூ காட்டன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த டிஷ்யூ காட்டன் வந்து பாருங்க, நல்லா சாரீ வந்து நல்லா ஜிகு ஜிகுன்னு சூப்பராக இருக்கும். இது வந்து நல்ல வெயிட்லெஸ் தான். இதுவுமே நமக்கு வந்து நார்மல் வாஷ் தான். பார்த்தீங்களா? சாரீ ஃபுல்லாமே டபுள் சைட் பார்டரு காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ கோல்டு வித் சில்வரில் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். உடல் ஃபுல்லாவுமே பாருங்க இந்த மாதிரி நல்லா கிராண்டாக சூப்பர் ஒர்க்கோட இருக்கும் இந்த சாரீ. இது நல்ல வெயிட்லெஸ் தான். இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா 1100 ரூபாய். இந்த வந்து டிஷ்யூ காட்டன் அப்படின்னு சொல்கிற சாரினுடைய ரேட் வந்து 1100. இதுலேயுமே நமக்கு கான்ட்ராஸ்டாக தான் இருக்கும். அதாவது ப்ளவுஸும் பல்லுவும் நமக்கு வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக தான் இருக்கும். பாருங்க, இது வந்து ப்ளவுஸு அளவு வந்து நமக்கு 1 மீட்டர் கரெக்டாக இருக்கும்.